வணக்கம் டாக்டர் சுகவனம் சேலம் லண்டன் ஆர்த்த ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுகிறேங்க நாங்கள் இந்த சே நான் லண்டனில் இருந்துட்டு கோயம்புத்தூர்ல இருந்துட்டு சேலம் வந்து பதினாறு வருஷம் ஆகுது வருஷத்துக்கு ஒரு மூணு கேம்ப் நாலு கேம்ப் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம் இது வந்து எங்கள் அப்பாவோட நினைவாக இந்த ஸ்பெஷலாக பண்ணுறோம் இதில் மெயினாக மூட்டு வலி இல்லாதவங்களே இல்லைன்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு அதிகமாகிட்ருக்கு நாமளும் நாலு இடத்துக்கு போகிறோம் வரோம் அதில் பல காரணங்கள் இருக்குது ஒன்று தேய்மானம் இன்னொன்று வந்து மூட்டு சா எலும்பு வீக் ஆகிறதுனால நம்ம கால்சியம் சாப்பிட்றோம் பட் அது போய் எலும்புல சேர்ந்து ஸ்ட்ராங் ஆச்சுனா தான் அதனுடைய உறுதியாக இருக்கும் இல்லைன்னா எலும்பு வலிமை கம்மி ஆகிடுது ஓகே ஆஸ்டியோபோரோசிஸ்ன்னு சொல்கிறோம் இந்த கண்டிஷனால் மூட்டுகள் வளைய ஆரம்பிக்குது வலி வருது ஸோ இதை மெயினாக முன்னிட்டு ஐம்பது வயசுக்கு மேலே குறிப்பாக பெண்கள் மாதவிடாய் முடிஞ்சதுக்கு அப்புறம் மெனோபாஸுக்கு அப்புறம் இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கிறதுனால இதை பண்ணுறோம் இதில் எக்ஸ்ரே எம்ஆர்ஐ வழக்கமான சிடி ஸ்கேன் இதெல்லாம் வந்து ரெண்டு இன்னைக்கு சனிக்கிழமை நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாள் பண்ணுறோம் பாதி ரேட்டுக்கு பண்ணுறோம் எங்கள் ட்ரஸ்ட் மூலம் அதை டெக்ஸா அப்படின்னு போன் மினரல் டென்சிட்டி ஹோல் பாடிக்கு ஒரு உச்ச நிலையிலேருந்து வரைக்கும் நாம் சாப்பிட்றோம் கால்சியம் பட் எலும்பு எவ்வளவு வீக்காக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு வெறும் கால்சியம் மட்டுமா இல்லை கூட விட்டமின் டி சாப்பிட்ணுமா கூட நாம் அது ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா அதுக்குன்னு ஒரு உரம் போடுற மாதிரி இப்போ வந்து அது சேலத்தில் ஒன்று ரெண்டு இடத்துல தான் இருக்குது அதை இந்த முகாமில் ஆயிரம் ரூபாய்க்கு பண்ணுறோம் மெயினாக அது வந்து இந்த கே கேம்பினுடைய ஒரு சிறப்பு அம்சம் ஆப்ரேஷன் ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டால் எங்கள் ட்ரஸ்ட்டு மூலம் சுகம் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் மூலம் ஐம்பது பர்சன்ட் விழுக்காடுல அவங்களுக்கு பண்ணுறோம் இன்றைக்கும் நாளைக்கும் நீங்கள் வந்து இதில் பயனடைஞ்ச மாதிரி கேட்டுக்கொண்டிருக்கிறோம் நீங்கள் சாமியை நினச்சிக்கிட்டு இருக்கலாம் கிழமை பார்த்துக்கிட்டு இருந்துக்குங்க பட் ஒரு வாரத்தில் ஏழு நாளில் பதினைந்து வேலைக்கு மேலே சாப்பிட்டா வெயிட் வந்துடும் நாற்பது வயசு வரைக்கும் நீங்கள் ஓகே முன்ன பண்ண சாப்பிட்லாம் ஓடலாம் ஓடியாறணும் நாற்பது வயசுலேருந்து ரெண்டு வேலை தான் சாப்பிடணும் மூணாவது வேலை வந்து குறைச்சிக்கணும் காஃபி டீ இதெல்லாம் நாற்பது வயசுக்கு அப்புறம் பிளாக் காஃபி சுகர் சுகர்லேயும் மில்க்லையும் தானே வெயிட் வருது அதனால் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்துலேயும் அளவு குறைக்கணும் மெயினாக சாப்பிடலாம் ஸ்வீட் சாப்பிடலாம் நான்வெஜ் சாப்பிடலாம் உங்களுக்கு பிடிச்ச உணவுகள் தாராளமாக அளவா சாப்பிடணும் ஒருவேளை சாப்பிடணும் எழுபது வயசுக்கு மேல தான் இப்போ இப்போ கவர் ஆகுது சோ எழுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு அதுல காப்பீட்டு திட்டத்தில் பண்ணலாம் ஆமா அதுல இப்ப அரசு ஊழியர்கள் அரசு பென்ஷனர்ஸ் இவங்க ஃபேமிலிக்கு அதாவது ஹஸ்பண்ட் ரிட்டையர் பென்ஷனாக இருந்தாலும் ஒய்ஃபுக்கும் கவர் ஆகும் அவங்களுக்கெல்லாம் முழுக்கவே கவர் ஆகும் இம்மீடியட்டாக வந்துடும் தனியார் துறை ப்ரைவேட் இன்சூரன்ஸில் ரெண்டு மூணு வகை நாம் தனியாக போடுறோம் இன்னொன்று குடும்பத்திலேயே போடுவாங்க இப்போ வந்து ஒரு கம்ப்யூட்டர் வேலையில் ஒர்க் பண்ணுறாரு மெட்ராஸ்லயோ பேங்களூர்லேயோன்னா அவங்க முழு குடும்பத்துக்கே போடுறோம் அதுலேயே ஹண்ட்ரட் பர்சன்ட் கவர் ஆகும் மூட்டு வலி மூட்டு காரணத்துக்கு மெயின் காரணம் வெயிட்டு எக்ஸசைஸ் செய்யாமல் இருக்கிறது தான் பல பேர் நினைக்கிறாங்க நான் நடந்தால் தேஞ்சு போயிடும் அப்படி கிடையாது வெயிட் அதிகமா தான் அண்டு நடக்காமையே வீட்டோட இருக்கிறது தான் இதுக்கு நம்ம சில ஜெனடிக்கா சில காரணங்கள் எப்படி முடி நரைக்குதோ இது பண்ணி சில பேருக்கு எப்படி என்ன பண்ணாலும் மூட்டை வழி வந்துடும் அது ஒரு ப பத்து இருபது பர்சன்ட் தான் மீதி எழுபது ஐம்பது பெர்சன்ட் வெயிட்னாலையும் எக்ஸசைஸ் இல்லாததுனாலயும் தான் ஐம்பது வயசுக்கு அப்புறம் ரெண்டு வேலை தான் சாப்பிடணும் ஓகே நைட்டு ஏழு மணிக்கு அப்புறம் சாப்பிட்றது முழுக்க தவிர்த்துக்கணும் ரெண்டு மூணு இட்லிக்கு நாலு இட்லிக்குலாம் பெரிய வித்தியாசம் கிடையாது ஸ்நாக்ஸ்ல தான் காஃபில தான் சிப்ஸ்ல தான் முறுக்குல தான் மூட்டு தேய்மானங்கிறது எல்லாத்துக்கும் வர்றதுதாங்க மூட்டுன்னு இருந்தால் தேயும் தேய்மானத்துக்கு நம்மளுக்கு வைத்தியம் தேவையில்லை அது இயற்கை அதுக்கேற்ற வைத்தியம் தான் வைத்தியம் வலி யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தா யாருக்கு அடுத்த வருஷத்துல வலி அதிகமாகுதுன்னு பார்த்தா தேய்மானத்தினால கால் வளையுதாங்கிறத பொறுத்து தான் இப்ப இந்த பெண்மணிக்கு நாற்பத்தி மூணு வயசு லேசான தசை வலின்னு வந்திருக்கிறாங்க இந்த மாதிரி இப்படி நிக்க பாருங்க இப்படி நிற்கிறப்ப இதை இடுப்பு எரும்பு தொலை எலும்பு காலு நிற்கிறப்ப இப்படி நேராக இருக்கணும் சரிங்களா இது சாதா எக்ஸ்ரே இல்ல ஸ்கேன் இருக்கிற நிற்க வச்சு மொத்தமாக ஆறு இது நம்ம ஆறு டயர் மாதிரி நிற்கிறப்ப தொப்புடு கீழே ஆறு டயர் இருக்குது ஆறு டயரில் நேராக இருக்குது அலைன்னு நேராக இருக்குது ஒரு மூணு நாலு டிகிரி வளைஞ்சிருக்குது இது வந்து நார்மல் இப்போ ஏழு எட்டு டிகிரி வரைக்கும் உடஞ்சிருக்கிறது பாடியும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அதே அம்மா மூட்டு வழியோடு வராங்க ஓகே வயசு அறுபத்தி அஞ்சு குண்டா இருக்கிறாங்க இது இழுப்பெலும்பு இங்கிருந்து வந்து இப்படி இருக்க வேண்டிய காலு எவ்வளோ வளைஞ்சிருக்கு முப்பத்தி ரெண்டு டிகிரி வளைஞ்சிருக்கு இப்போ எங்க கம்ப்யூட்டர் இதுல ஸ்கேன்ல அதே கணக்கு போட்டு எத்தனை டிகிரின்னு இப்படி வச்சுக்கிட்டு இருப்பாங்க இந்த எலும்பு இந்த எலும்பு தொடக்கோட இல்லை மூட்டை உருக்குழஞ்சு போயிடுச்சு இப்போ இந்த இதுல தான் இந்த இந்த ஒரு பகுதி தான் வெயிட்டே போகுது கொஞ்சம் கூட்டம் இப்போ தனிமையில் இதை வந்து நாம இது தேய்மானம் தான் பட் தேய்மானத்துக்கு நான் வைத்தியம் பண்ணல இந்த வலிக்கு இப்போ இவங்களுக்கு வழி மாத்திர ஊசி எதுவும் கேட்காது ஸோ நிக்க வச்சு இந்த ஸ்கேனிங் பண்ணி பார்த்துட்டு தான் தேய்மானம் அறுபத்தஞ்சு வயசுல போய் பஸ் ஸ்டாண்ட் நியூ பஸ் ஸ்டாண்ட் போய் நூறு பேரை பிடிச்சி பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு வயசுல தொண்ணூறு பேத்துக்கு இருக்கும் அதுக்கு வைத்தியம் இல்லை யாருக்கு இவங்க வரையுது அன்றாட வேலைக்கு வலியுறுத்தோ இத வந்து இதை வந்து நம்ம இதில் பண்ணுறப்ப ஜீரோ ரெண்டு டிகிரிக்கு வந்துடுச்சு ஸோ நல்லா நடக்கிறாங்க வழி இல்லை அவங்க படிக்கட்டு ஏறலாம் சைக்கிள் ஓட்டலாம் ஓகே இப்போ இந்த மாதிரி பாருங்கள் இவர் வந்து சமணங்கால் போட்டு உக்காடுறாரு ஓகே இப்படி வளைஞ்சிருந்தது நேர் பண்ணியாச்சு இத்தனை பேர் இப்போ குடும்பத்தேரில் பண்ணுறப்ப இந்த மாதிரி சமணங்கால் போடலாம் பழைய மெத்தட்ல இதை பண்ணாதீங்க அதை பண்ணாதீங்கன்னு தான் சொல்லுவோம் நேராக நட வயதானது பார்த்தது இது அப்படி கிடையாது கிரிவலம் போகலாம் டிராக்டர் ஓட்டலாம் சேலத்திலேருந்து ஒருத்தர் டெல்லிக்கே சைக்கிளில் போயிட்டு வந்திருக்கிறாரு டிராக்டர் ஓட்டுறாங்க பஸ் டிரைவர் ஏடிசி பஸ் டிரைவர் நாற்பது ஐம்பது பேர் பண்ணியிருக்கிறோம் பஸ்ஸு லாரி ட்ரைவ் பண்ணிட்டுருக்குறாங்க எல்லா வேலையும் அந்த அந்தளவுக்கு வாழ்க்கையவே மறுபடியும் நம்மளுக்கு கொண்டு வந்தோம் ஸோ மூட்டு வழிகால் கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லை